அக்கரைப்பற்று மாநகர சபையின் தேசிய மக்கள் சக்தி உறுப்பினர்களின் ஆலோசனைக்கு அமைய, மாஷா அல்லாஹ், கையடிக்கணும், மாஷா அல்லாஹ். பெண் ஜிம் அமைக்கணும், பொம்பளைகள் ரெடி ஆகும், நீங்கள் முன்னுக்கு வழிகாட்டணும். அக்கரைப்பற்று மாநகரின் 2026ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தினை தயாரித்து பொதுமக்கள் ஆலோசனைக்காக வெளிப்படுவதையிட்டு மகிழ்ச்சி அடைகிறோம். சந்தோஷம். அக்கரைப்பற்று மாநகர சபையின் தேசிய மக்கள் சக்தி உறுப்பினர்களின் ஆலோசனைக்கு அமைய, மாஷா அல்லாஹ், கையடிக்கணும், மாஷா அல்லாஹ், அமைய 2026ஆம் ஆண்டின் மாநகர உத்தேச வரவு செலவு திட்டம் தொடர்பில் நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். அவங்களுக்கு நாங்கள் காசு அலோகேட் பண்ணியிருக்கோம். அதை அலோகேட் பண்ணியிருக்கோம் 6/3/478இல். வாய்ச்சிருப்பீங்க தானே எல்லாரும் ஒவ்வொரு வரியா அல்லாஹ் அன்றிக்கான் சோதனமாய் தான் நிற்கிது. நீர் பூங்கா ஒன்று புதுசாக அமைக்கிறா என்னடா என்றாலும் அதை ஒத்துக்குவோம். நீர் பூங்கா ஒன்றை அமைத்து சுற்றுலா, பொழுதுபோக்கு, விளையாட்டு சர்வீஸ் நிறுவனம் வருமானத்தை அதிகரித்தல் நல்ல ப்ரொபோசல். பெண் ஜிம் அமைக்கணும், பொம்பளைகள் ரெடி ஆகும், நீங்கள் முன்னுக்கு வழிகாட்டணும். நம்மளோட கொழுக்கொட்டைக்கு நிகர் என்னங்கோ இருக்குதா? பனங்கா பணியாரத்துக்கு நிகராக என்னவோ இருக்குதா? மருதமுனையில் பலர் பலதை சொல்றாங்க. இப்போ நம்மளோட கிழங்கு கடைகளுக்கு நிகர் எங்கேயும் இருக்குதா? இல்லை. ஆகவே நமது கிராமிய உணவுகளுக்காக முன்வருகின்றவர்களுக்கு அவர்களுக்கு கடைகளும் கொடுத்து அவர்களுக்கு ஊக்குவிக்கிற பணமும் கொடுப்பதற்கு நான் ஆயத்தமாக இருக்கிறேன். கைதட்டு இல்லையா? என்ன சாதிராப்பா இது அவங்களோட ஆலோசனை இல்ல.